இட்லி பொடி இருக்கு பாத்தீங்களா அது அப்படியே அள்ளி மலைச்சாரல் சாரல் மாதிரி அதே மேலாப்ல பரபர பரபரமா அப்படியே பேய விட்டு சரிங்க பொத்துனாப்ல அப்படி ஒரு பரத்து இப்படி ஒரு பரத்து அப்படி பரத்தி விட்டு அப்படியே ரெட்டி கடல்ல முருக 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 விட்டு அலக மடிச்சு கம ஒரு ஊத்தப்பத்தை எடுத்துட்டு வாங்க சரிங்க அண்ணனுக்கு ஒரு ஊத்தப்பம் ஆட பிக்காலிப்பல அரை மணி நேரமா கதையா சொல்லி இருக்கேன் அம்பட்டுக்கும் சரிங்க சரிங்கட்டு ஒரே வார்த்தையில ஊத்தப்பவுன்னு போயிட்டானே வரட்டும்